இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
அண்ணனை பற்றி நிறையா பேசணும். வள்ளிமயில் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார். ரொம்ப அற்புதமான மனிதர். என்ன சொல்கிறது, அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து எல்லா விதமான சௌகரியங்களும் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார். என்னன்னே தாடியோடு இருக்கீங்க, ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன். அப்புறம் தான் வந்து ஏதோ டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டுருக்குது, ஓகே அப்போனா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆகிருப்பார், பரவாயில்ல தாடியோடய நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு. ஏதாவது போய் கேட்கணுமா கேட்டு?
Yes Anna, actually I one question for you. இப்போல்லாம் ஆக்சுவலி போஸ்ட் சர்வீஸே இல்லை, பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர்ஸ் வந்துட்டே இருக்கு?
லெட்ரு இன்னும் நிறைய வரதான் செய்யுது எனக்கு. ஏன்னா லெட்ரு படிக்க நேரம் இல்லை.
இல்லை, அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது, போஸ்ட்மேன் கிடையாது, போஸ்ட் சர்வீஸே கிடையாது.
போஸ்ட் சர்வீஸே இல்லை.
உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வருது? உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார்.
ஆ, அதை உண்மையா அதுதான் யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு கேட்குறேன் நான்.
போஸ்ட்மேன்
போஸ்ட்மேன்லாம் இப்போ கிடையாதுங்க ஊருக்குள்ள.
இல்லை, போஸ்ட்மேன் இப்போ எனக்காக
சொல்லுங்க, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
போஸ்ட்மேன் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு லெட்டர் வச்சுல வந்து ஏகப்பட்ட இது வந்து ஆமாம் இல்லை கண்டிப்பாக போஸ்ட் பாக்ஸ்லாம் வந்துச்சு.
வீட்டு முன்னாடி பாக்ஸ் பாக்ஸ் வச்சிருக்கீங்களா? ஆ
ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க என்ன, கண்டிப்பாக கூப்பிட்டு விட்டு சொன்னாங்க, நீங்கள் தயவு செய்து வீடியோவில் வந்து இந்த பார்சல் அனுப்பச்சில வந்து கொஞ்சம் கண்ட கிடையாது அனுப்பாமல், ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புகிறாங்க, எல்லா போஸ்ட்லையும் இதாயிருதான் சில வார்ன் பண்ணுறாங்கன்ட்டு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசுனாங்க.
ஆ.
சரி சார் நான் வீடியோவில் சொல்லிடுறேன்னு சொன்னேன்.
இப்போ கவர்மெண்ட்டு வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
இல்லை போஸ்ட்
எவ்வளோ பெரிய லாஸ் தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு உங்களால்? ஆ ஆ ஆ
இல்லை சார், இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பு அது இதுன்னு போனதுக்கப்புறம் இந்த லெட்டருங்கிற யாருமே இப்போ படிச்ச கிடையாது.
ஆ ஆ
இப்போ இந்த லெட்டருங்கிற படிக்க வச்சதில் வந்து எனக்கு சந்தோஷம். எனக்கு இப்போ எவ்வளோ லெட்டர் இருக்குது, ஆனால் இன்றைக்கி கூட நான் என்னை வந்த லெட்டரை ஒரு லெட்டரை கூட வந்து நான் என்ன வேஸ்ட் பண்ணல.
ஆ எல்லாம் எல்லாம் குளிச்சு குளிர் காஞ்சிட்டீங்க, எல்லாம் படிச்சிருக்கீங்க.
யாரும் லெட்டர் வச்சுக்க லெட்டரை அவள்கிட்ட லேமினேஷன் பண்ணி எல்லா லெட்டரும் படிச்சிருக்கேன்.
சரி சரி, யாராவது வீட்டுக்கு வெளியில் போட்டு போயிருக்காங்களானே?
ஐயோ ஆமாம் சார், ரொம்ப கெட்ட முத முதல்ல வந்த வார்த்தையே எனக்கு முத முதல்ல லெட்டர் வந்துச்சு.
அதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையாக இருக்குமே. ஏய், சென்சார் ஆயிரும். முத முதல்ல வந்த வார்த்தை அப்படின்னா பயமா இருக்கு.
இல்லை இல்லை, முத முத வந்த வார்த்தையே எனக்கு வந்து என்ன லெட்டர் வந்துச்சுன்னா, ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீ ஏன்னா இன்னும் உயிரோடு இருக்க, நீ ஏன் சாவலியான்ட்டு முத முதல் லெட்டர் வந்துச்சு.
ஆ ஆ ஆ
அதை சொல்லி தான் அவனை திட்டி ஏசி வீடியோ போட்டேன்.
ஆ ஆ.
அது லெட்டராக குமிஞ்சு இந்த
அப்புறம் ஏசிலாம் வாங்கிட்டீங்க நீங்கள் வீட்டில். ஏசி வீடியோ போட்டு ஏசி ஃப்ரிட்ஜெலாம் வாங்கிட்டீங்க.
இல்லை உண்மையிலேயே என்ன வந்து என்னை வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தான், நான் மறக்க முடியாது. இன்றைக்கும் என் காருக்குள்ளே வந்து
அண்ணா, லெட்ரு போட்டவனுங்க உங்களுக்கு வாழ வைக்கல, போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சார் அப்பனா?
இல்லை இல்லை லெட்ரு போட்டவங்க தான் நான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேனே சார்.
ஆ ஆ
இன்னும் லெட்ரு போட்டவங்க தான் இன்னும் என்னை வாழ வச்சது. அந்த லெட்ரு இல்லைன்னா நான் இன்றைக்கி நான் GP Muthu எங்கேயோ இதாக இருப்பேன்.
ஆ ஆ
அதுதான் என்னை வாழ வச்சது எனக்கு.
ஆ.
ஆமாம்.
சரி, வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
அவ்வளோதானா?
இல்லை சார், அவ்வளோதான்.
ஆ சரிண்ணே. இந்த 2K love story படத்தில் 3 ஸ்டார் அப்படிங்கிற கதாபாத்திரம், ஒரு ஸ்டார் சிங்கம்புலி, ரெண்டாவது ஸ்டார் வந்து முருகானந்தம், மூணாவது ஸ்டார் வந்து நீங்கள்.
முருகானந்தன்.
ஓகேங்களா?
இல்லை இல்லை, இந்த படத்தில் வந்து என்ன நடிக்கச்சில வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு எனக்கு. உண்மையை சொல்லுங்க சார்.
ஆமாம்மா, ரெண்டு பேரும் டைரக்டர்ல.
ஏன்னா ரெண்டு பேரும் டேரக்டரு.
ஆ
சிங்கம்புலி சார்கிட்ட நடிக்க போனால் என்னடா நீ ஒன்று ஒன்று டைலாக் சொல்கிறாங்க, அது வந்து எனக்கு உண்மையிலே வரல எனக்கு.
ஆ
நான் பயந்து கூட முருகானந்தன் நாங்கள் எல்லாருமே ஒரு ரூமில் இருக்கோம், ஒரு டைலாக் சொன்னாங்க. சார் தயவு செய்து நான் வரல சார், நான் நடிக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் உங்க கூட நடிக்கல சார்ன்ட்டேன். நான்
ஏங்க அவ்வளோ ரேக் பண்ணியிருக்கீங்க, மேடைக்கு வாங்க. ஒரு சின்ன பையன் புதுசாக ஒருத்தன் வந்து நடிக்க வந்திருக்கான் வேஷ்டியை கட்டிட்டு. மேலே வாங்க. பாத்தியா விக்குன்னு தெரியல பாத்தியா? கடைசி வரைக்கும் நீ மெயின்டைன் பண்றல மக்கள்கிட்ட. ஆ ஆ
என்ன அவ்வளோக்குள்ள கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதை நான் சொன்னேன், சார் இங்கே வாங்க, உங்களை போல எனக்கு வராது, நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள், உங்கள் என்ன நீங்கள் நடிப்பிலே ஊறினவங்க, அதில் எனக்கு அதெல்லாம் வராது, நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்க கூட இருந்துக்கிறேன் சார்னு சொன்னேன்.
ம் ஆ ஆ ஆ
சரி சரி கவலைப்பட கவலைப்பட பார்த்துக்கலாம்ல நாங்கள்.
ஆ ஆமாம், சிங்கம்புலி என்ன ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி அவங்க கூட நான் நடிச்சேன்.
அது ஒரு 15 டேஸ் முன்னாடி அண்ணே அடுத்து ஒரு 5 டேஸ் கழிச்சு ஒரு 10 டேஸ் ஒரு டேட் வேணும்னே அப்படின்னு. அடே என்னங்கடா கூப்பிட்றதும் கூப்பிட்றீங்க இவ்வளோ. அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தார். இன்றைக்கி பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், ஸோ சரி, இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணதை விடுங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, எல்லோரும் நல்லா பாசமாக இருந்தாங்க.
அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
நம்ம சார் கூடலாம் நடித்தது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பேர் தான் தெரியல
பேர் தான் தெரியல. வந்துட்டார் ஷூட்டிங் ஸ்பாட்டில், என்ன படம்னு தெரியாது, என்ன படம், என்ன கதைன்னு தெரியாது. என்னங்க என்னங்க அப்படின்னா, சுசீந்திரன் சார் படம் கூப்பிட்டாரு வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான், அவ்வளோ தூரம் என் மேலே வந்து நம்பிக்கை அன்பு. 2K என்ன 2K love ஸ்டோரிங்கிற டைட்டில் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க, 2K love story சொல்லுங்க.
சார். நீங்கள் அவ்வளோ இங்கிலீஷில் கூட எனக்கு தெரியாது சார். 2K life story நான் கேட்டேன் முதல்ல, 2K love டுடேன்னு ஏதோ சொல்லிட்டேன்.
2K love டுடேலாம் வரல, வெறும் லவ் டுடே மட்டும்தான் வந்திருக்கு.
இல்லை அதான் 2K love ஸ்டோரின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது.
ஆ ஆ ஆனந்து சொல்லலையாடா நீ?
நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்து நடித்தேன். அதுக்கு
எங்க ஆனந்து?
என்ன இருக்கு
ஆ ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? ஆமாடா, ரொம்ப முக்கியம்டா அது. ஆ
எனக்கு கண்டிப்பாக தெரியாது சார் எனக்கு.
என்ன தெரியாமல் வந்ததானே என் மேலே நீங்கள் வச்சிருக்க அன்பு, என் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை.
நீங்கள் கூப்பிட்டீங்க. ஆமாம்
லவ் யூண்ணே.
ஆமாம், நீங்கள் முதல் படம் நடிக்க வச்சிங்க, அதுக்கு ரெண்டாவது படம் நடிக்க வச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
கண்டிப்பாக என் மேலே.
உங்களை ரேக்கிங் பண்ண அந்த பையன்ட்ட கொடுங்க. ஆனால் எல்லாம் இப்போ நீங்கள் 3 பேர் சேர்ந்து எவ்வளோ தூரம் ஆடியன்ஸை ரசிக்க வைக்க போகிறீங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ முருகானந்தம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது இருந்து பழக்கம். அவர் சொல்லுவார், நம்ம 2 பேரும் அந்த காவேரி கார்னர் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார். ஒரு 3 டைம் கிராஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். 4வது டைம் பார்த்தா நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீட்டு பக்கத்துலேயே டிஸ்கஷன் போட்டிருந்தோம். அப்போ வந்து முன்னாடி கேட்டேன், என்னங்க உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது குழம்பு கிளம்பு கொண்டு வாங்கன்னு. கொண்டு வரேன் சார், கொண்டு வரேன் சார். என்னங்க நான்லாம் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க. என்னதான் கூப்பிடுவாங்க, நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன். நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன். இல்லை சார், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார். என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். சரி, ஃபஸ்ட்டு அந்த காரணத்தை சொல்லிடுங்க. அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடலன்னு காரணத்தை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் படத்தை பற்றி பேசுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா, நான் இப்போ அசிஸ்டன்ட் இருக்கும்போது நானும் சுசீந்திரன் சார்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன். அடுத்து ஒரு வெண்ணிலா கபடி பண்ணார், ஹிட்டு. நான்மாரில் பண்ணார், ஹிட்டு. நான் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கேன், அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கேன். ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும். வீட்டில் படம் ரிலீஸ் ஆனாலே பிரச்சனை நடக்குது, இவர் வந்தாருன்னா எவ்வளோ பிரச்சனை நடக்கும். அடுத்து பாண்டிய நாடு ஹிட்டு. ஒவ்வொரு ஒரு படமும் சுசீந்திரன் பேப்பரில் வந்தாலும் எனக்கு பேரை பார்த்து திரும்பி என்னை பாப்பா, நான் அப்படியே டக்குன்னு பார்க்காத மாதிரி வந்துடுவேன். இவர் வேறு ஓயாமல் படம் பண்ணுறாரு. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல, சர சர சரன்னு படம் பண்ணுறாரு சாருங்கிறது வீட்டில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினவர் இவர். அதனால நான் கூப்பிட மாட்டேங்கிறது சொல்லியிருந்தேன். இல்லை, இது வந்து காமெடியாக சொல்கிறேன். மற்றபடி ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டாங்க. நான்
சீரியஸாக அதான் பதில், அது நான் காமெடியாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார். இல்லை சார், அது வீட்டில் கூட சொல்லுவாங்க, நீ யாரை பார்த்து வேகமாக நீ படம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கினா சுசீந்திரன் சாரை பாரு, ஒன்று ரெண்டாவது பண்ணியா அப்படின்னு பாரு.
ம்
அந்தளவுக்கு எனக்கு வந்து ஒரு மறைமுகமாக என்னோட நண்பராக இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் மாதிரி தான் அவர். இந்த படத்தில் நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப ரொம்ப நீ கூப்பிட மகிழ்ச்சி சார்.
ஆ முருகானந்த், நீ கேள்வி கேட்கலாம்.
ரெண்டாவது இது மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ இவர் சார், இப்போ நான் வந்து இறங்கியாச்சு, ஒரு கோயம்புத்தூர் இறங்குறேன். மேனேஜர் ஃபோன் பண்ணார், 7 மணிக்கு ரெடியாக இருங்க சார் அப்படின்னு. சரி ஓகேன்னு 7 மணிக்கு நான் வந்து ரெடியாக நின்ட்டேன். எங்கே இருக்கீங்க? ரெடியாக இருக்கேன் சார். ரெடினா ஒரு ஸ்பாட்டில் காணாமே அப்படின்னு. இல்லை சார், நான் ரூமில் ரெடியாக இருக்கேன். ஐயோ நீங்கள் ஸ்பாட்லேயே ரெடியாக இருக்கணும் அப்படின்னாரு. ஐயோ 7 மணி சரி சரசன 7:15க்குலாம் வந்து நின்று பார்த்தா 7:15க்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது, ஆக்ஷன் சவுண்டு கேட்குது. என்னங்க அப்படின்னு. ஏங்க 6:30க்கே ரெடியாகி போயிட்டு இருக்கேன், ஒரு சீன் முடிச்சாச்சுங்க அப்படின்னு. ஐயோ ஓடி வந்தால் கேமரா மேலே உட்காந்துருக்காரு. அந்தளவு காலைல ஒரு 7 மணி 6:30 7 மணிக்கெலாம் ஷார்ட் வச்சு அதுலேயும் பார்த்தேன். இப்போ இந்த விஷயத்தை வெளியில் சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும், பாரு எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாருன்னு. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போன உடனே பயங்கர விறுவிறுன்னு நடந்துச்சு. முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள் சார்.
thank you.
Sir, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
டேரக்டர் ஒரு சீக்ரெட் சொன்னாங்க, 10 டேஸாக ஒர்க் பண்ண எங்களாலே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல முருகானந்தம் சார். உங்களுக்கு விக்குன்றதை எப்படி சார் இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
Find
சத்தியமாக வைக்கலங்க, உண்மையான முடியுங்க.
உண்மை.
ஆனால் முடி பிடிச்சி இழுங்கண்ணே.
இந்த பாருங்க, சொன்னோன்னு எழுக்கிறாரு பாருங்க.
ஒரிஜினல் தானே?
அதை காமெடின்னு கூட தெரியாதுங்க அவருக்கு.
எவ்வளோ குலவரி இருக்கு உள்ளுக்குள்ள. மெதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வேகமாகவே.
எது சொன்னாலும் செஞ்சிருவாப்புல. நல்ல வேலை அண்ணே சட்டையை காட்டுங்க காட்டி விட்டுருவாப்புல.
சரி,
இது ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட நடந்துச்சு சார். ஏதாவது சொல்லி நானும் சிங்கம்புலி அண்ணன் எல்லாம் மூணு பேரும் இருப்போம்ல, ஏதாவது ஒன்று சொல்லுவோம்.
சட்டை கழட்டி விட்டாப்பியா? ஆ
சொல்லிட்டு அண்ணே அதை சொல்லிருந்தேன், ரொம்ப நேரமாக பேசி நீங்கள் சொல்லியிருப்பீங்க பண்ணி பார்த்துங்கன்னு. கடைசியாக எதை சொல்லக்கூடாதுன்னு கரெக்டாக சொல்லுவாப்புல அதை. அண்ணே அதை சொல்லக்கூடாதுன்னே. அதனால் இப்போ என்ன நான் என்ன சொன்னேன்னா, இங்கேயும் சிங்கம்புலி என்ன சொன்னேன்னா, அண்ணே அதை சொல்லுங்கன்னு சொல்லுங்க, அப்போ சொல்லாமல் இருந்துருவார் அப்படின்னு. அண்ணே சொல்லியிருக்க அப்படி சொல்லாமல் இருந்துருவார். சூப்பரா இப்படியே போயிடலாம்டா, இப்படியே
ஓகே, இப்படியே வண்டி ஓட்டா இவர் விட்டாருன்னா மொத்தம் மறுபடியும் ஒன் மோர்.
ஆமாம் ம்
ஸோ 2K love ஸ்டோரியில் நிறைய யங்ஸ்டர்ஸோட நடிச்சிருக்கீங்க. இல்லை, நீங்கள் யங்ஸ்டர் தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம்மா, என்ன கூச்சப்படாம ஆமான்ட்டு 70s தானே நீங்கள்.
இல்லை
90ஸ்ங்கிற கதாபாத்திரத்தை தான் இவர் நடிக்க கூப்பிட்டேன். அப்புறம் வந்து ஒரு டேட் பிரச்சனையினால வந்து அப்புறம் சிங்கம்புலி என்ன காம்பினேஷனில் வந்துட்டார். அந்த 90s வந்து ஆண்டனி பாக்கியராஜ் அவர் மறுபடியும் மேடை கூப்பிட்றேன். சரி, 2K love ஸ்டோரியில் நிறைய பொண்ணுங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக ஆமாம் சார்.
அதில் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு யார்? உங்கள் ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன், சொல்லுங்கள்.
இல்லை சார், இது எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார். தனிப்பட்ட மாதிரி இது வேறு மறுபடியும் பிரச்சனை பாருங்க. ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுற மாதிரியே கேள்விகள் இருக்குது. அது தனியாக பசங்களை சொன்னா கூட சொல்லிடலாம், பொண்ணுங்க
தனியாக கேட்டால் கூட சொல்லிடுவாராமா அவரு.
இடையில இது கூட இது வந்து அது ஞாபகம் வருது சார்.
ஆ
போய் எடுக்கிறாங்க சார்ட்டு. ஃபர்ஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துகிட்டு, முருகானந்தம் நீங்கள் ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுகிறீங்க, கொஞ்சம் கோயம்புத்தூர் பாஷை வரணும் அப்படின்னாங்க. சார் கோயம்புத்தூர் பாஷை எனக்கு தெரியாது சார், கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, சிங்கம்புலி நான் எல்லாம் பேசுகிறோம். வினோதினி மேடம் சொல்கிறாங்க, வாங்க போங்க நீங்கள் பேசுங்க, அது கோயம்புத்தூர் பாஷையாக மாறிடும். என்னங்க ஏங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு பேசுங்கன்னா சொல்லி முடிச்சு அவங்க சொன்னாங்க, ரொம்ப பேசாதீங்க, குறவன் குறத்தி பேசுகிற மாதிரி இருக்கு. ஏங்க ஊசி மணி பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க, லைட்டாக ஏனுங்க அந்த லெவலில் இருங்க அப்படின்னாங்க. என்ன மேடம் திடீர்னு குழப்பத்தை ஏற்படுத்தி டேரக்டர்கிட்ட சொல்லாதீங்க மேடம், நாங்களாம் மறைச்சு அது அது வந்து குறவ பாசையா இல்லை கோயம்புத்தூர் பாசையாங்கிற மாதிரி ஒரு மிக்சரில் ஒன்று பேசி அதுக்கப்புறம் டப்பிங்கில் தான் கரெக்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி வந்து இவங்க 3 பேரும் காம்பினேஷன், சிங்கமொழியன்னு இவங்க 2 பேரும் கோயம்புத்தூர் பாசையே பேசி நடிச்சதில்லை. சிங்கமொழியன்னு முருகானந்தமா அண்ணனுக்கு வந்து நாகர்கோவில் பாசையை தவிர எதுவும் தெரியாது. நம்ம ஏஐ வந்திருக்காங்களாடா சரியா வரலையா? அண்ணனெல்லாம் வந்து இந்தியன் டூ படத்துக்கு பயன்படுத்தின ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் ஸ்லாங்கே பேச வச்சுருக்கோம். அது கடைசி வரைக்கும் அது அண்ணன்ட்ட வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அத்தன்டிக்காக அவ்வளோ டெக்னாலஜிலாம் பயன்படுத்தியிருக்கோம். பட் கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்துருச்சு. ஏன்னா 2-3 பொண்ணுகள்கிட்ட பேசிகிட்டே இருந்தீங்களா, அப்படியே வந்துருச்சு. சரி, யாருக்கா thanks சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை சார், உங்களுக்கு தான் சார் thanks சொல்லணும்.
ஆ, Payment வந்துருச்சுல.
Thank you sir. வந்துருச்சு. மற்றபடி ப்ரொடியூசர்ஸ், கேமராமேன், எல்லா ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார். அவ எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். ஹீரோ வந்து உண்மையிலேயே ஒரே ஒரு பக்கத்து பையன் மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு நட்பு இருந்துச்சு. நான் thank you. நல்லா வருவீங்க நண்பா, பெரிய ஹீரோ வருவீங்க, மனதார வாழ்த்துக்கள் நண்பா. அண்ணன் வந்திருக்காங்க, ராமராஜ் அண்ணன் வந்திருக்காங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அவருக்கு. கண்டிப்பாக ப்ரொடியூசர் நல்லபடியாக அந்த படம் இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார், இந்த படம் ஹிட்டு அப்படின்னாங்க. என்னதான் இருந்தாலும் எக்கனாமிக்கலாக படம் போனாதான் அதுன்னு. நீங்கள் நல்ல பெரிய நிறைய படம் பண்ணுவீங்க பிரதர், வாழ்த்துக்கள்.
ஏன்னா ஒரு டேரக்டரு கம் ஆர்டிஸ்ட்டு அந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்தீங்களா?
ஆமாம் சார்,
அதை பற்றி சொல்லாமே.
சூப்பராக இருந்துச்சு சார்.
ஆ
கேமராமேன் அதான் 7:15க்கு நீங்கள் ஷாட் வச்சா அவர் 6:15க்கே வண்டியில் ஏறி உட்காந்துருப்பாப்புல கிரேனில். அந்த அளவான உழைப்பு. ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும்போது பார்த்துட்டு, சார் எல்லாம் டிஏலாம் முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்தீங்களா சார்னு கேட்டேன். இல்லை இல்லை, இனிமேல் தான் டிஏலாம் பண்ண போகிறோம், அது சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவ்வளவு டீட்டெயிலாக இருந்துச்சு சார். சரி, பெரிய கேமராமேன் வருவீங்க சார், சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு சார்.
இம்மான் அப்பாவும் வந்திருக்காரு.
அதே மாதிரி சாங்கில் வந்து பார்த்துருக்காங்களா சார்?
இம்மான் அப்பா வந்திருக்காரு.
அண்ணன் எனக்கு தெரியும் அவரை.
இல்லை, அதான் இப்போ பாட இம்மான் சார் பற்றி சொல்லணும்ல, தெரியணும்னா.
ஆமாம் சார், சார் சார் செம பாட்டு சார். அதில் அந்த குறிப்பிட்ட அந்த லிரிக் வந்து விட்டு கொடு விட்டு கொடுன்னு ஒரு வரி வந்துச்சு பிரதர். அந்த வார்த்தை ரொம்ப விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லைங்கிற மாதிரி வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை எனக்கு. அதுவும் அந்த பாட்டில் வர்றது வந்து சூப்பராக இருந்துச்சு பிரதர். நல்ல பாட்டு.
அவர் பேர் என்ன தெரியுமா?
தெரியும் தெரியும் அவர் நம்ம 96
சொல்லுங்க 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 பார்க்கலாம். 96 லிரிக் ரைட்டு தான் தெரியும், சொல்லுங்க. அந்த விட்டு கொடுத்த அதெல்லாம் ஓகே, அவர் பேரை சொல்லுங்க.
நண்பா சாரி சொல்லுங்க. கார்த்திக். கார்த்திக் தெரியும் தெரியும் எனக்கு.
தெரியும் தெரியும்.
96 பாட்டுங்கிறது எவ்வளோ பயங்கரமாக ஞாபகம் வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ
உங்களை விட அந்த வரிகள் எனக்கு ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு முகவரி அந்த பாடல் தான். என்ன சொல்கிறீங்க?
என்னங்க படம் நான் இருக்கு உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும் டைரக்டர் உங்களுக்கு?
சாரி
நீங்கள் லிரிக் ரைட்டர் பேரை நான் வச்சா தானே நாளைக்கு டைரக்டராக இருக்கும்போது அந்த மியூசிக் அந்த லிரிக் ரைட்டர் 96ன்னு வேற யாராவது அந்த உமா பாரதியை கூப்பிட்டு ஐயோ இவங்கள்ட்ட கூப்பிட்டோமே, சரி வேற வழி இல்லாமல் அவங்களுக்கு. கார்த்திக் தான்.
சூப்பராக இருக்கு, சூப்பர்.
ஓகே, அடுத்த படத்துக்கு டைரக்ட் பண்ணும்போது கூப்பிடணும்.
ம் சரிங்க, கண்டிப்பாக சார்.
ஓகே, இப்போ டப்பிங் இருக்குது, அப்படி நீங்கள் கிளம்புறீங்களா?
இல்லை சார், இல்லை அப்படியே வந்துடுறேன்.
வீட்டுக்கெலாம் போகக்கூடாது. அப்படியே வர வேணாம், அப்படியே நீங்கள் போகலாம்.
சரி சார், சரி,
யார் கூட வர போகிறீங்க? டேய் வண்டியில் ஏற்றி அனுப்புங்கடா.
thank you, thank you sir.
okay, நன்றி. ஆ
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதில் வந்து சக்திவேல் கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா, ஏன்னா நான் சார் ராமராஜ் சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன்னா, எனக்கு நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட நம்ம சாருடைய
ஹீரோவை பண்ணுற ஐடியா இருக்கானே?
இல்லை காமெடியாக சார் வேஷம் ஒன்று போட்டிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா நடிகர்களுக்கும் வாழ்த்து.